உன் வாழ்க்கையில நீ எடுத்த ரொம்ப மோசமான முடிவுகள் எப்போ எடுத்தன்னு யோசிச்சு பாரு. கண்டிப்பா நீ கோபமா இருந்தப்போ எடுத்த முடிவாக தான் இருக்கும். கோபம் வரும்போது நம்ம பேசுகிற ஒரு வார்த்தை, நாம் செய்கிற ஒரு செயல் நம்ம உறவுகளையும் கரியரையும் நிமிஷத்தில் காலி பண்ணிடும். ஆனால் கோபத்தை அடக்கணும்னு நான் சொல்ல வரல. கோபத்தை எப்படி ஒரு குழந்தையை போல கையாளணும்னு இந்த புத்தகம் சொல்லுது. இந்த வீடியோ உன் சிந்தனையை அப்படியே மாற்ற போகுது. ஏன்னா கோபம்ங்கிறது ஒரு விஷம் அல்ல, அது ஒரு எனர்ஜி. அதை எப்படி மாற்றலாம்னு பார்ப்போம். இந்த புத்தகத்தில் திக் நட் ஹான் ஒரு அழகான உதாரணம் சொல்கிறாரு. உன் வீடு தீப்பிடிச்சி எரியுதுன்னு வச்சுப்போம். நீ என்ன பண்ணுவ? தீ வச்சவனை தேடி ஓடுவியா? இல்லை எரியிற உன் வீட்டை அணைக்க பார்ப்பியா? புத்திசாலித்தனம் எரியிற வீட்டை அணைக்கிறது தான். ஆனால் நம்ம கோபத்தில் என்ன பண்ணுறோம்? நம்ம மனசுக்குள்ள கோபம் எரியும் போது அதை அணைக்காம நம்மளை கோபப்படுத்தினவனை திட்டுறதுலையும் பழி வாங்குறதுலையும் தான் குறியா இருக்கும். இதனால நம்ம மனசு மொத்தமாக எரிஞ்சு சாம்பலாயிடுது. கோபங்கிறது உனக்குள்ள இருக்கிற அழுக்கு கிடையாது, அது உன் உடம்புல இருக்கிற ஒரு உறுப்பு மாதிரி. அதை நீ வெறுக்கக்கூடாது. உனக்கு வயிற்று வலி வந்தா உன் வயிறை நீ அடிச்சுப்பியா? மாட்டில்ல. அதே மாதிரி தான் கோபமும். கோபம் வரும்போது நான் கோபமாக இருக்கேன்னு முதல்ல ஒத்துக்கோ. அந்த பதற்றத்தை ஒரு தாய் தன் குழந்தைய தூக்குற மாதிரி மென்மையாக கையாளு. உன் சுவாசத்தில் கவனம் வை. அமைதியாக இருன்னு உன் மனசுக்கு சொல்லு. நீ அமைதியானாலே பாதி பிரச்சனை முடிஞ்சிச்சு. சுவாசக்கலை. கோபம் வரும்போது மூளைக்கு ஆக்சிஜன் குறையும். அந்த நேரத்தில் ஆழமாக மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடுறது மட்டும்தான் உன் சிஸ்டம் டூவை ஆக்டிவேட் பண்ணும். The twenty four hour rule. உன்னை ஒருத்தன் ரொம்ப காயப்படுத்திட்டானா உடனே ரியாக்ட் பண்ணாத. இருபத்தி நாலு மணி நேரம் அமைதியாக இரு. அடுத்த நாள் உன் கோபம் மறைஞ்சு ஒரு தெளிவு கிடைக்கும். அப்போ பேசுறது தான் புத்திசாலித்தனம். கருணை. உன்னை ஒருத்தன் திட்டுறான்னா அவனுக்குள்ள ஏதோ வலி இருக்குன்னு அர்த்தம். அவன் சந்தோஷமா இருந்தா உன்னை திட்ட மாட்டான். அவன் ஒரு நோயாளின்னு நினைச்சுப்பாரு. உனக்கு அவன் மேல கோபம் வராது, பாவன்னு தான் தோணும். கோபத்தை வெளிப்படுத்துறவன் பலசாலி இல்லை, கோபத்தை விழுங்குறவனும் பலசாலி இல்லை. கோபத்தை அன்பா மாத்துறவன் தான் உண்மையான வீரன். இந்த வீடியோவை பார்த்து நீ இனிமே கோபம் வரும்போது ஒரு நிமிஷம் நில்லு. உன் மனசுக்குள்ள போ. அந்த நெருப்பை அணைச்சி முயற்சி செய். இந்த உலகம் ரொம்ப சின்னது. இங்க கோபப்பட்டு யாரையும் இழக்காத. அமைதியா இரு. அந்த அமைதி தான் உன்னோட மிகப்பெரிய அதிகாரம்.